Welcome to SRI'S Math class. இன்றைக்கி நம்ம கிளாஸில் கன உருவங்களுக்கான ஆய்லர் சூத்திரத்தை சரி பார்க்குறது பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அடுத்த உருவம் முக்கோண பட்டகம். ஸோ இதில் முக்கோண பட்டகம் ஏன் சொல்கிறோன்னா, இதில் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே முக்கோணமாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய முகங்கள் வந்து எப்படி இருக்கும்னா செவ்வகமாக இருக்கும். இப்படி இருந்தால் தான் இதை நம்ம முக்கோண பட்டகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் இருக்கக்கூடிய முகங்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோன்னா டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே முக்கோணமாக இருக்கும். ஸோ 2, அப்புறம் இங்கே ஒரு செவ்வகம், இங்கே ஒரு செவ்வகம், இங்கே ஒரு செவ்வகம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 முக்கோணம், 1 2, செவ்வகம் வந்து இந்த பேஸில் இருக்கிறது ஒன்று, இந்த சைடில் இருக்கிறது ஒன்று, இந்த சைடில். ஸோ டோட்டலாக ஃபேஸஸ் வந்து 5 ப்ளஸ் வேர்டிசஸ் அப்படின்னா பாயிண்ட்ஸ். இது வந்து மேலே எத்தனை இருக்குது? 1 2 3. இதே மாதிரி பாட்டமில் 3 இருக்கும். 1 2 3 4 5 6 6 மைனஸ் எட்ஜஸ் அப்படிங்கிறது லைன்ஸ். அப்போ இதில் மேலே எத்தனை லைன்ஸ் இருக்குது? 3 லைன் இருக்குது. அதே மாதிரி கீழேயும் 3 இருக்கும். இதில் 3 விளிம்பு, கீழே 3 விளிம்பு. அப்புறம் 3 3 ஆறாச்சா 7 8 9. ஸோ இங்கேயும் லைன்ஸ் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. So 11 minus 9 which is equal to 2. So இதுவும் ஆய்லர் சூத்திரத்தை நிறைவு செய்கிறது. எக்ஸாம்ஸில் நம்ம இந்த ஃபிகர்ஸ் தான் இருக்கும். ஸோ இதை வச்சு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதனால தான் நான் ரெண்டையும் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இந்த முக்கோண பட்டகமும் ஆய்லர் சூத்திரத்தை நிறைவு செய்கிறது. Thank you.